கவிஞர் பா விஜய் அவர்களே தன்னுடைய பேச்சில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி ஒரு நீண்ட கதை சொன்னார் அந்த கதையில் இலையை உதிர்த்தாள் யார் தாமரைக்கு தண்ணி ஊற்றினாள் யார் ஒரே கூட்டத்தை ஊரெல்லாம் சேர்த்தால் யாரும் எல்லாருக்கும் தெரியும் ஆனால் அந்த கிளி யாருன்னு தெரியணும்ல அது கிளி இருந்துச்சுல கதையில் அந்த கிளி யாருனால் இதுதான் அந்த கிளி கருப்பிள்ளை போட்டு தான் அந்த கிளி ஏன்னா வெறுமனை ஊரூரா சுத்திட்டு வந்து எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்ற கிளி இந்த கிளி திராவிட கிளி கடந்த எழுபத்தைந்து ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டங்களுக்கெல்லாம் எப்படி தமிழ்நாட்டு மக்கள் நன்றி சொல்வதற்காக கூடுகிறார்களோ அப்படி நான் முதலமைச்சருடைய பிறந்தநாள் விழாவோ தொகுதி மறுசீரமைப்பாக்கான எதிர்ப்பு கூட்டமோ பகிர்வை தரவில்லை என்பதற்காக கண்டன கூட்டமோ எதுவாக இருந்தாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்து கூட்டத்திற்கு நான் கலந்து கொள்வதன் காரணம் அது நன்றி அறிவிப்பு கூட்டம் நம்ம நன்றியோடு இருக்கணும்னு சொன்னோம்னா திமுக கூட்டத்துக்கு போகணும்னு நான் நினைப்பேன் அதுதான் நான் வருவதற்கான காரணம் அப்படி அந்த கிளி நான் தான் அந்த கிளி அதாவது பாவிஜி அவர்கள் சொன்னார் அண்ணன் வந்து கருப்புள் வந்து தோனி போல அப்படின்னு அதனால தான் என்னை கடைசி இறக்குனது அதனால தான் கடைசி இறக்குனது அதில் முதல்ல பேச வேண்டியவன் அதை தோனிக்கு என்னால் தான் கடைசியில் இறக்குனது மேடையில் இந்த மேடை பெரிய மகிழ்ச்சி எனக்கு என்ன அப்படின்னா பேசிய இரு அமைச்சர்களும் ஒரு துளி கூட அரசியல் பேசாமல் எதிரணியை பற்றி பேசாமல் முழுக்க இந்த ஆட்சியினுடைய சாதனை என்ன முதல்வருடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது இல்லையா அதை பற்றி பேசுவதற்கு ஒரு மாத காலமாக செய்திருக்கிறது பாருங்க ஒரு மாத காலம் கூட்டம் இந்த கூட்டத்தில் இன்றைக்கி முதலமைச்சரை போற்றி வாழ்த்து எதுவும் பேசலை அதற்கு பதிலாக அவர் செய்த சித்தங்கள் எல்லாம் என்ன அவர் என்னவாக எங்களை வழிகாட்டுகிறார் வழி நடத்துகிறார் என்று தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பதற்குல்ல அதுதான் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற மிகச்சிறந்த பாராட்டுன்னு நினைக்கிறேன் நான் நினச்சேன் சரி குறைஞ்சபட்சம் நம்ம கவிஞர் வித்தை கவிஞர் விஜயாவது பேர் சொல்லுவார்னு நினச்சேன் விஜய் சொன்ன பேர் எந்த பேர் உங்களுக்கு தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன் முத விஜய் சொன்ன பேர் விஜய் எது விஜய் எதுக்கு யோசிக்கிறதுனா சரி என்னன்னு தெரியல ஒருவேளை நால பின்ன மறுபடியும் பாட்டுக்கிட்டு எழுத கூப்பிட்டாங்கன்னா முறை கண்டிப்பாக நடிக்க வர போகிறாரு நடிக்க வந்தால் பாட்டுக்கிட்டு எழுத கூப்பிட்டாங்கன்னா இப்போவே போட்டுக்கு எடுத்துட வேண்டாத அப்படின்னு ஏன்னா நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனால் பூரா திருப்ப நடிக்க வந்துருச்சு அவ்வளோ வேறும் அப்படி விஜய் நடிக்க வந்துடுவார் எனக்கு வந்து இன்றைக்கி வந்து முதல்வர் அவர்கள் வந்து கோவையில் ச கோவையில் திருச்சியில் ஒரு மிகப்பெரிய நூலகம் கட்டி அந்த உலகத்தரம் வாய்ந்த நூலகத்துக்கு காமராஜ் அவர்கள் பெயரை இப்போன்னு சொல்லும் பொழுது நான் பெரிதும் மகிழ்ந்தேன் ஏன்னா நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தமிழ்நாட்டில் நூலகம் கட்டுறோம் நூலகம் கட்டும்போது அண்ணா பேர் ஒன்று வச்சாச்சு சென்னையில் அதை விட சிறப்பாக மதுரையில் ஒரு நூலகம் கட்டி கலைஞர் பேர் வச்சாச்சு கோவையில் நூலகத்துக்கு பெரியார் பேர் வச்சுருக்கு இப்போ மூணு பேரும் தலைவர்கள் திராவிட தலைவர்கள் பேர் வச்சாச்சு நாலாவது யார் பேர் வைக்கணும் என்ன திராவிட கட்சியில் தலைவர்களே இல்லையா பேரே வைக்க முடியாதா எதற்காக வந்து காமராஜன் பேர் வைக்கிறோம் ஏன்னா நாள் விஜய் சொன்னார்ல தமிழக வெற்றி கழகத்துக்கும் திமுகவுக்கு தான் போட்டி எங்களுடைய ஒரே எதிரி திமுக தானார் பாருங்க அதை முத முதல்ல சொன்னவர் காமராஜர் முத முதல்ல காமராஜர் தான் சொன்னார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் சட்டசபையில் எங்களுடைய ஒரே எதிரி திமுக தான் அப்போ நம்மளை யார் மிகச்சிறந்த எதிரியாக நினைத்தார்களோ அவர்கள் பெயரையும் வைத்து மகிழ்கிற கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் வாங்க நீங்கள் தானே எதிரி நீங்கள் உங்கள் பேரை வைக்கிறோம் உலகத்துக்கு உலகம்ட்டு உங்கள் பேர் வைக்கிறோம்னு எல்லோரையும் யாரெல்லாம் வந்து திமுக தான் ஒரே எதிரின்னு சொன்னார்களோ அவர்கள் எல்லாம் வரிசையாக கடந்த எழுபது ஆண்டு காலமாக எழுபத்தைந்து ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்றம் சந்தித்து கொண்டே வருகிறது நீங்கள் இன்றைக்கி பேசும்போது மாசு என்னை வந்து மேடில் இருக்க எல்லார் பேரையும் சொன்னார் பாதி பேரை திரும்பி பார்க்காம சொன்னார் அப்படி ரவி பேரை விட்டுட்டார் வந்து உட்கார்ந்ததுக்கு தான் அண்ணே ரவி வந்திருக்காருன்னே அப்படின்னு நல்றா ரவி வந்திருக்காரா பற்றியா யாருமே என்னை சொல்லி எப்போ பேர் விட்டுட்டாரேப்பா அப்படின்னு அங்கிட்டிருந்த ஒருத்தர் வந்து அட கபிலன் உடனே விட்டுட்டேனா அப்படின்னாரு பரவாயில்ல ரவியை விட்டுட்டேன் கவினையும் விட்டுட்டேன் அப்படின்னு ஒரு மேடையில் உட்கார்ந்துருக்க நாற்பது பேரில் எல்லார் பேர்களையும் சொல்லி கீழற்கால பேரை சொல்லி கூப்பிட்டு நடத்துறது இருக்கு இல்லையா அதுதான் ஒரு கட்சி எவ்வளவு சிறப்பாக கலந்து கொள்கிறேன் அடையாளம் அதன் பிறகு பேச வந்த நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் இந்த பகுதியில் இருக்கிற எல்லா கட்சிக்காரும் தெரிஞ்சுக்க முடியாது ஆனால் அவர்கள் யாரும் நமக்கு வருத்தப்படக்கூடாதுங்கிறக்காக கையில் இருக்க பட்டியல் வச்சு அத்தனை பேரையும் அவர்களை சொல்வதற்கான காரணம் இவர்கள் எல்லோரும் இந்த கட்சிக்காக வேலை செய்கின்றவர்கள் இவர்களை மேடையில் அங்கீகரிக்க வேண்டிய ரொம்ப முக்கியம்னு அறிந்ததுனால தான் அண்ணன் வந்து அவ்வளோ பேரையும் மொத்தம் தங்கந்தனரசனே பேப்பர் படிக்கிறார் இதை நான் வந்து இவர்கள் இருவர் மட்டுமல்ல இந்த கட்சியில் எல்லார்ட்டையும் பார்த்துருக்கேன் நான் வந்து நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி அவர்களை சந்திக்க போகும்போது அந்த வீட்டுக்குள்ளே அவ்வளோ பெரிய கூட்டம் எனக்கு எப்படி உள்ளே போகிறதுன்னு தெரியல இப்போ எப்படி தள்ளுறது வெக்கமாக இருக்குன்னு நமக்கு ஏ தள்ளு தள்ளு எப்படி தள்ளுறது உள்ளே போக முடியல நான் அவருடைய உதவியாளருக்கு ஃபோனில் கூப்பிட்றேன் அண்ணே உள்ள வாங்கங்கிறார் அவர் நான் வந்து நான் வரணுன்னு தான் நினைக்கிறேன் வர முடியலையே அப்படின்னா அவரை போய் ஒரு அழைப்பியல் கொடுக்கணும் அவ்வளோதான் அதுக்காக தான் பார்க்க நான் வேற ஒன்றும் செய்தி இல்லை அந்த அழைப்பில் கொடுக்க போனால் அந்த அறைக்குள்ளே திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கட்சிக்காரர்கள் உடனிருந்து அவரோட தான் சேர்ந்து நான் அப்போ ஒருத்தர் தினசரி கட்சிக்காரர்களை பார்க்க முடியும் கட்சிக்காரில் இருக்க இருக்குது இல்லையா அப்படி இருக்கும்போது நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள் சொல்கிறார் என் கட்சிக்காரர்களை யாருமே நான் பார்க்க முடியல பெரிய தடையாக இருக்காங்க அப்படி நீங்கள் முதல்ல உங்கள் வீட்டை விட்டு வெளியே வாங்க அவ்வளோ பெரிய கட்டி தான் எப்படி கட்டிக்காரன் பார்ப்போம் இந்த நாட்டில் கலைஞரும் ஒருத்தருந்தார் கடைசியில் ஒரு வீட்டில் இருந்தார் அந்த வீட்டில் ரோட்லேருந்து எட்டி பார்த்தாலே கலைஞர் தெரிவார் மாறினாரா வீடு எம்எல்ஏ மாறினாரா இன்னொரு முக்கியமான செய்திதான் சொல்லணும் அந்த வீடு அவர் முதல் முறையாக எம்எல்ஏ ஆவதற்கு முன்னராக வாங்கியது வீடு அவர் சினிமாவில் வசனம் எழுதி கார் வாங்கி வீடு வாங்கி அப்புறம் எம்எல்ஏ ஆனார் கலைஞர் வீடு வாங்கினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் அவர் எம்எல்ஏ ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அப்போ அந்த வீட்டில் அந்த மாறாமல் கடைசிக்கான காரணம் இந்த தொண்டர்களை விட்டு நாம் எந்த ஒரு பொழுதும் விலகக்கூடாது அப்படின்னு அவர்கள் கண் பார்வையிலேயே இருந்தவர் கலைஞர் அவர்களெல்லாம் பார்த்து வந்ததுனால தான் இன்னைக்கு மாசு தங்கந்த தங்கன்னு சொன்னால் அவ்வளவு பேரையும் அவ்வளோ இணக்கமாக வச்சுருக்காங்க நீங்கள் மாசு அண்ணன் வந்து ஓடிக்கொண்டே இருக்கும் நதின்னு சொன்னார் தங்கண்ண அவர் ஓடிக்கொண்டே நதின்னு சொல்கிறது வந்து அது இரட்டுரை மொழிதல் அதில் ரெண்டு இருக்குது என்ன அப்படின்னா ஒன்று அவ்வளவு பரபரப்பாக கட்சி வேலை செய்கிறார் இன்னொன்று நிஜமாகவே லிட்ரலாக தினசரி ஓடிக்கிட்டே இருக்கவர் இந்த வருஷம் ஜனவரி தேதி அன்னைக்கு கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலையினுடைய இருபத்தைந்தாவது வெள்ளி விழா கூட்டம் அதுக்கு நான் முதல் நாளே போய்ட்டேன் எல்லாரும் அடுத்த நாள் காலையில் மாதம் நான் பார்க்குறேன் கன்னியாகுமரியில் போய் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் காலையில் ஓடிட்டு வர்றாரு வந்திருக்கிறது மாநாட்டுக்கு வந்து மாறப்போங்கன்னா கன்னியாகுமரியில் ஆளு பார்த்துக்குவாங்க நமக்குன்னு பிரச்சனை இல்லை அப்படி காலையில் அங்கே ஒரு ஐம்பது பேர் கட்சிக்காரர் கிளப்பிக்கிட்டு கன்னியாகுமரியில் போய் இருபது கிலோமீட்டர் ஓடிட்டு திருப்பி வர கூட்டத்துக்கு எனக்கு அவர் எப்போ பார்த்தாலும் எங்கள் பள்ளிக்கூடத்தில் பிடி மாஸ்டர் பார்த்த மாதிரியே இருக்கும் கையில் ஒரு கம்போஜ் அடிச்சிருவாரோ வரோம் அப்படி அப்படின்னு அப்படி அவருடைய ஓடலாம் வாங்கங்கிற புத்தகம் வந்து வாய்ப்பு கிடச்சா படிங்க அவருடைய மராத்தான் அனுபவங்களை பற்றி மாரத்தான் அனுபவங்களை பற்றிய புத்தகம் அந்த புத்தகம் அந்த புத்தகத்தில் அவர் எங்கெல்லாம் கூட்டம் ஓடிக்காரோ அதை பற்றியெல்லாம் எழுதியிருப்பார் எனக்கு அந்த புத்தகத்தில் ரொம்ப கவர்ந்த விஷயம் ரெண்டு விஷயம் ஒன்று வந்து ஒரு இடத்துல கூட அவரை முன்னிலை படுத்திருக்க மாட்டார் அவரை பற்றியது மொதல் ஒரு ஒன்றை பக்கத்தில் முடிஞ்சிடும் தான் என்னமான ஒரு விபத்தை சந்தித்தேன் அந்த விபத்தில் வந்து எப்படி நான் அந்த போட்டிக்கு வந்தேங்கிற ஒன்றரை பக்கத்தில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தன்னோடு யாரெல்லாம் மாறத்த நோடியவர்கள் யாரெல்லாம் நடத்தினவங்கன்னு சொல்லணுன்னு புத்தகம் ஆனால் அந்த புத்தகம் இருக்காது எந்த ஊருக்கெல்லாம் ஓட போனாரோ அந்த ஊருடைய வரலாறு அந்த புத்தகம் பேசிக்கிட்டே இருக்கும் நான் அப்போ தான் நினச்சேன் இது எங்கேருந்து வந்திருக்கணும்னு தாக்கம்னா கலைஞருடைய நெஞ்சுக்கு நீதி அப்படி இருக்கும் நெஞ்சுக்கு நிதி அவருடைய வரலாறு இல்லது வந்து புத்தகம் தான் ஆனால் கலைஞருடைய நெஞ்சுக்கு நிதி அப்படி இருக்காது அது என்ன செய்யும்னா அன்றைக்கு நிகழ்ந்த உலக வரலாறு உள்ளூர் வரலாறு தேச வரலாற சொல்லிக்கிட்டே வருவாது போல் ஓடலாம் வாங்கும்போது அவர் எங்கெல்லாம் போனாரோ அந்த நாட்டுடைய வரலாறு பூரா பேசிக்கிட்ட ஒரு முக்கியமான ரொம்ப சிறந்த புத்தகம் அண்ணன் வந்து இந்த கூட்டத்துக்கு பேச அழைத்த பொழுது நான் இது இந்த புத்தகத்தை மட்டும் குறிப்பிடாமல் இன்னொரு விஷயம் குறிப்பிட நினச்சேன் என்ன அப்படின்னா இன்றைக்கு தேர்தலை நோக்கி எல்லாரும் பரபரப்பாக பேசி கூட்டணி பேச்சுவார்த்தை கார் மாறி காரு போய் ரகசியமாக பேசிட்டு வந்து இல்லையே நாங்கள் சும்மா தான் போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி முடிச்சா அங்கேருந்து அமித்ஷா வந்து இல்லை கூட்டணி தான் பேசுவாங்கிறார் அவர் இவர் சும்மா தான் போயிட்டு வாங்கிறார் இவர் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அவர் தாமரை தண்ணி ஊற்றுற புதால் புதுதால் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க எனக்கெல்லாம் வருத்த என்னென்னா அண்ணா விழா என்னாவில் மாற்றிட போகிறாங்க ஏன்னா நமக்கு இருக்கிற ஒரே காமெடி அவர் தான் அவரை மாற்றிவிட்டா என்ன செய்கிறது அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொன்னால் இப்படா அந்த கட்டில் எல்லா கட்டும் ஜோக்கர் தான் யார் வந்தாலும் காமெடியாக தான் இருக்கும் அதில் என்ன இருக்குது அப்படின்னு அதே போல் இப்படி இவ்வளவு பரபரப்பு இருக்கும் பொழுது நான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை செஞ்சு பார்க்குறேன் என்ன அப்படின்னா ஒரு மனிதன் தொடர்ச்சியாக இப்படி கொண்டாடப்படுவதற்கான காரணம் தேர்தலை நோக்கி அரசியலை செய்யாமல் இந்த மாநிலத்தின் நலனுக்கான அரசியலை செய்வதால் தான் தொடர்ந்து கொண்டாடப்படுறாங்க உங்களுக்கு ஒரு சின்ன சம்பவத்தை ஞாபகப்படுத்துன்னு நினைக்கிறேன் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணில் நம்ம சென்னையில் இருக்க பெண்கள் கல்லூரி ராணிமேரி கல்லூரி குவின் மேரிஸ் காலேஜ் அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி இந்தியாவின் முதல் பெண்கள் கல்லூரி பெண்கள் படிப்பதற்காக முதல் பெண்கள் கல்லூரி குயின்மேரிஸ் கல்லூரி தான் அந்த கல்லூரியை இரண்டாயிரத்தி மூணில் இடிப்பது என்று அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் முடிவு செய்தார் ஜெயலலிதா அவர்கள் முடிவு செய்த பொழுது அதை எதிர்த்து இரண்டாயிரத்தி மூணு மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி அந்த கல்லூரியினுடைய பெண்கள் பேராசிரியர்களும் கல்லூரி மாணவிகளும் தெருவுக்கு வந்து ஒரு போராட்டம் நடத்த ஆரம்பித்தாங்க ஒரு பெரிய பேசு பொருளாக மாறல தமிழ்நாட்டில் அப்படி பொழுது நம்முடைய முதல்வர் இன்றைய முதல்வர் அன்று துணை முதல்வர் இல்லை அன்று அவர் மேயரும் இல்லை அன்று ஒரு கட்சியினுடைய தொண்டனாக தமிழ்நாட்டில் பெண்கள் படிப்பதற்கு இடையூறு ஏற்படுகிறது என்பதால் மார்ச் பத்தாம் தேதி அந்த போராட்டத்தில் கலந்துக்க போய் நேரடியாக போய் களத்தில் போய் உட்கார்ந்தார் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக போய் உட்கார்ந்தோன்னு தமிழ்நாட்டின் செய்தியானது அது செய்தியான பிறகு அடுத்த நாள் அவர் கைது செய்யப்பட்டார் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டார் திரு ஸ்டாலின் அவர்கள் தேசம் முழுக்க செய்தியானது ஒரு கல்லூரி இடிக்கப்படுகிறது அதை எதிர்க்கட்சி தலைவர் ஒருவர் எதிர்க்கிறார் அவர் கைது செய்யப்படுகிறார் அப்படின்னு அதுவரை நீர்பூத்த நெருப்பாக இருந்த ராணிமேரி கல்லூரி விவகாரம் எல்லா இடத்திலும் செய்தியாகி ஏப்ரல் மாதம் இருபத்தி தேதி ஹைகோர்ட் வந்து தட உத்தரவு வழங்கி அந்த பள்ளிக்கு கல்லூரியை இடிக்கக்கூடாதுன்னு தீர்ப்பு உலகினுச்சு நான் செஞ்சு பார்க்குறேன் அன்னைக்கு தேர்தல் நேரம் இல்லை அந்த கல்லூரியில் படிச்சுக்கிட்டு பெண்கள் பதினேழு பதினேழு வயசு எல்லாருக்கும் யாருக்கும் ஓட்டு கிடையாது அதுவெல்லாம் முக்கியம் இல்லை இங்கே பெண்களின் படிப்புக்கு தடை வறுமனில் முதல் ஆளாக போய் நிற்க வேண்டும் என்று நினைத்ததன் விளைவு தான் இன்றைக்கி எல்லா பெண்களும் கொண்டாடுகிற ஒரு ஆளாக அவர் மாறுகிறார் இல்லையா அது நினைக்கணும் இல்லை போய் எப்பொழுதும் ஒரு தலைவனின் மேல் எப்பொழுது நம்பிக்கை ஒரு மக்களுக்குனா ஒரு காரியத்தை தீவிரமாக ஈடுபட்டு அதை நடத்தியே முடிச்சா மட்டும்தான் நம்ம வறுமையொலியே கல்யாண மண்டபத்தில் கூட்டம் போட்டால் வராது திரும்ப திரும்ப சொல்லிட்டு தான் வராது எனக்கு வந்து ரொம்ப இந்த நிதிநிலை அறிக்கையில் வந்து பல விஷயங்களை வந்து பேசியிருந்தாங்க எல்லா சிறப்புகளையும் க கவிஞர் சொன்னது போல் தமிழின் மரபு சார்ந்த விஷயங்களை பேசி அவ்வளோ சிறப்பான ஒரு நிலைக்கு இருந்துச்சு எனக்கு இந்த நிதிநிலை அறிக்கையிலேயே ரொம்ப பிடிச்சது ஒன்று இருக்கும்ல அது என்ன அப்படின்னா பெண்களுக்கான கற்பப்பை கற்பப்பை வாய் புற்றுநோய்க்கு தடுப்பூசி போடுவதற்காக முப்பத்தாறு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது இந்தியாவிலேயே முதல் முறையாக கற்பவாய் புற்றுநோய்க்கு தடுப்பூசி போடுவதற்கு அது வந்து ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ்னு ஒரு வைரஸ் அந்த வைரஸ் ஹெச்பிவி அந்த வைரஸுக்கு தடுப்பதற்கான ஊசி போடுவதற்கு இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு தான் முப்பத்தாறு கோடி ரூபா ஒதுக்கியிருக்கு அந்த ஊசி யாருக்கு போடப்படும்னா பத்து வயசுலேருந்து பதினாலு வயசுக்குள்ளே இருக்க பெண் குழந்தைகளுக்கு போடப்படும் நல்லா ஞாபகம் வச்சுக்கினீங்க அவர்கள் யாருக்குமே ஓட்டு இல்லை அவர்கள் யாரும் அடுத்த வருஷம் ஓட்டு போட இல்லை இல்லையா ஆனால் அது என்ன நலன் செய்யும் தெரியுமா இருபது ஆண்டு காலம் கழித்து தமிழ்நாட்டில் கற்பவாய் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் கூட இல்லை அப்படிங்கிற வரலாறு எழுதப்படும் இந்தியாவில் முதல் முறையாக அப்போ ஒரு தலைவர் எதை நோக்கி சிந்திப்பது என்றால் இந்த தேர்தல் இல்லை அடுத்த தேர்தல் இல்லை நீண்ட காலம் இந்த மாநிலத்துக்கு எது பயன் தரும் அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற வேலை செய்வதற்கு இல்லையா அப்படி வேலை செய்வதனால தான் அவரை ஒத்த அவருடைய அமைச்சர்கள் அத்தனை பேரும் இப்படி கொண்டாடி தீர்க்கிறார்கள் அவரை நீங்க எப்படி கலைஞர் அவர்களுடைய தலைமையில் இந்தியாவில் முதல் முறையாக போலியோவே இல்லாமல் ஒழித்த முதல் மாநிலம் தமிழ்நாடு என்று பெயர் வாங்கியதோ அப்படி பெண்கள் கற்பாவாய புற்றுநோயே இல்லாத பெண்கள் என மாநிலம் தமிழ்நாடு பெயர் வாங்குற நாள் இன்னும் இருபது வருஷம் ஆகும் அப்பதை போல தொடர்ச்சியாக இதை வேலை செய்வதற்கு இல்லை இன்னொன்று எளிய விஷயம் சொல்கிறோம் உங்களுக்கு நம்ம வந்து பேருந்தில் பெண்களுக்கெல்லாம் கட்டணம் இல்லா பயணம் இருக்கு இல்லையா விடியல் பயணம் அந்த பயணம் நம்மை பார்த்து தான் கர்நாடகாவில் அவருடைய தேர்தலை அறிவித்து கர்நாடகாவில் அறிவித்தாங்க யாருக்கும் பெண்களுக்கு வாங்குறது ஆனால் எந்த பெண்களுக்கு கர்நாடக பெண்களுக்கு மட்டும்தான் கிடையாது அவங்க ஆதார் கார்டு காமிக்கணும் நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகாக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் டிக்கெட் வாங்கணும் ஆனால் தமிழ்நாட்டில் ஏறும் எந்த பெண்ணாக இருந்தாலும் எந்த மாநிலமாக இருந்தாலும் எந்த நாடாக இருந்தாலும் அவர்களிடம் டிக்கெட் வாங்க மாட்டாங்க அதை அது மட்டுமல்லாது மூன்றாம் பாலினத்துக்கு நீட்டு சார்ந்த முடியும் முதல்வர் இங்கே நீங்கள் பெண்ணாக இருந்தால் போதும் அவங்க ஓட்டு போட போகிறாங்களா வேறு மாநிலத்தொடர்பே ஓட்டு போட போகிறவளா வேறு நல்ல துறைப்பின் ஓட்டு போட போகிறாங்களா ஆனால் அது முக்கியம் இல்லை இங்கே பெண்களுக்கு வந்து கட்டணம் முடிவு முடிவுணும் எல்லா பெண்களுக்கும் கட்டணம் இல்லை என்று ஆக்குவதற்கு இல்லையா அதுதான் ஒருவருடைய சிறந்த ஆட்சியாக இருக்கும் நினைக்கிறேன் இந்த அரசு தொடர்ச்சியாக பெண்களுக்கான நலனை பேசுகிறது பெண்களின் நலனை பேணுகிறது இந்த நேரத்தில் நம்முடைய நடிகர் விஜய் போல விஜய் அரசியலுக்கு வருவதை நான் வெகுவாக வரவேற்கிறேன் எல்லாருமே வரணும் என்ன நல்ல நல்லரசித்தானே வர்றாங்க இல்லையா நல்ல செய்ய தானே வரீங்க நல்லா வாங்க எல்லாருமே வரலாம் இங்கே கட்ட தொடர்ந்துருக்கு யார் வேணால் கிடைக்கலாம் ஆனால் வரும் பொழுது என்ன சொல்கிறீங்கிறது ரொம்ப முக்கியம் விஜய் அவர்கள் அந்த மேடையில் உட்காந்துக்கிட்டு அவருடைய கட்சியை சேர்ந்த பெண்கள் ரெண்டு பேரை விட்டு ஆயரூபா கொடுக்குறீங்க ஆயிரம் இல்லை என்ன பையன் அப்படின்னு கேட்குது ஒரு பொண்ணு அதை விஜய் ஆமோதிக்கிறாரான்னு எனக்கு தெரியணும் முதல்ல விஜய் பேசும்போது சொல்லணும்ல பேசணும் தங்கச்சி எங்கள் கருத்து தான் பேசுணுச்சின்னு அண்ணா வாங்கண்ணா அண்ணா வாங்கண்ணாங்கிற அங்கே தமிழ்நாட்டில் ஒரே ஒரு அண்ணா எந்த அண்ணான்னா அறிஞர் அண்ணா மட்டும்தான் எனக்கு தெரியும் அவர் சொன்ன வழியாக இருக்குது நீங்கள் இப்போ பெண்களுக்கு ஆயிரரூவா கொடுக்க வேணாங்கிறீங்களா விஜய்ட்டை கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கும் கல்லூரியில் படிக்கிற பொண்ணுங்களுக்கும் மாதம் ரூபா கொடுக்குறமே வேண்டாமா அது நீங்கள் ஆதரிக்கிறேன் இல்லையா எஸ்ஆர் நான் சொல்லணும்ல சும்மா பொம்பளை பேச விடக்கூடாது இல்லை அப்போ இதை போன்ற விஷயங்களை என்ன நலன் பேசுகிறது எதிர்த்து வருகிற கட்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அதை செய்கிறார்களா அப்படின்னு அப்படி இல்லாமல் இந்த அறம் அரசும் இந்த அமைச்சர்களும் இத்தனை சிறப்பாக பணியாற்றுவதற்கான ஒரு முக்கியமான காரணம் ஆங்கிலத்தில் ஒரு சொல் உண்டு என்ன அப்படின்னா எனக்கும் அண்ணன் மாசுபுரமனருக்கும் ஒரே சிந்தனை ஓட்டம் ஒரே கருத்து அப்படின்ட்டு இருந்தால் அதை எப்படி சொல்கிறதா ஆங்கிலத்தில் ஒரு சொல் பத்தலைன்னு நினச்சான் எல்லாத்தையும் கேட்டான் என் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதா ஃபெல்லோன்னு சொல்கிறதா என்ன வார்த்தை சொல்கிறது ஒரு வார்த்தை இல்லை எனக்கும் அவருக்கும் ஒரே வகையான என்ன ஓட்டம் எனக்கும் அவருக்கும் ஒரே வகையான விருப்பம் எனக்கும் அவருக்கும் ஒரே வகையான ஆசை எனக்கும் அவருக்கும் ஒரே வகையான ஆர்வம் அப்படின்னு இருந்தால் அது ஆங்கிலத்தில் என்னவாக சொல்வதுன்னு கேட்ட பொழுது அதுக்கு வார்த்தை இல்லாமல் கடைசியில் ஒரு ஆங்கில அறிஞர் சொல்லி ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரியில் ஒரு புதிய வார்த்தை சேர்க்கப்பட்டது அந்த வார்த்தை என்ன வார்த்தை அப்படின்னா மில்வர்னு ஒரு வார்த்தை எம்ஐஎல் விஇஆர் மில்வர் அப்படின்னா ஐமே மில்வர் ஆஃப் மாசு அப்படின்னா எனக்கு மாசு ஒரே கருத்து உண்டுன்னு அர்த்தம் அப்படி இன்றைக்கு இந்தியாவில் இருக்கும் அரசுகளிலேயே தமிழ்நாட்டு அரசு மட்டும்தான் அமைச்சர் முதல்வர் என்ன சிந்திக்கிறாரோ அதை சிந்திக்கிற அத்தனை அமைச்சர்களும் இது ஒரு மில்வர் மந்திரி சபையாக அவர் விருப்பத்தை நிறைவேற்றுவதாக அதே ஆர்வம் கொண்டவர்களாக அதே அக்கறை கொண்டவர்களாக இப்படி ஒரு அமைச்சர்கள் அமைந்தது என்பது ஒரு பெரிய மகிழ்ச்சி நமக்கு எல்லாருக்கும் இந்த மகிழ்ச்சி தொடர்ந்து நீடிக்க வேண்டுமெனில் என்ன செய்ய வேண்டுமெனில் இன்று முதல் வேலைகளை தொடங்கி வருகின்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்பதை சாத்தியமாக்கி தொடர்ச்சியாக தேர்தல் மட்டுமல்லாது மக்கள் நலன் பேணும் ஒரு அரசை நீடிக்க வைப்பதில் நாம் எல்லோரும் பணிபுரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்